என்ன குழம்புண்ணே இன்னைக்கு?
இது புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா?
ம், புளிக்குழம்பு.
சாப்பாடெல்லாம் வடிச்சாச்சானே?
வடிச்சு வச்சு சாப்பாடு வச்சு சாப்பாடு.
எத்தனை பேர்ண்ணே மொத்தம்?
மொத்தம் ஆறு பேர் இருக்கோம்
ஆறு பேர். ஆறு பேருக்கு உண்டான சமையலா?
சமையல்.
இப்போ இதெல்லாமே வந்து இந்த விறகு வெட்ட வந்தவங்க.
விறகு விறகு வெட்டி போட்ட முள்ள க கறியாக்கி தப்பா லேட்டுக்கு போகுது.
தீ மூட். சரி. ஓ சரி. இந்த விறகுகளை ஃபுல்லாக கறியாக்குற வேலை வேறு இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், வெட்டி போட்ட விறவை முள்ளாக இருக்குல்ல, இந்த மாதிரி முடி முள்ளாக இருக்குல்ல, அதை வந்து கறியாக்கி பட்டாசுக்கு போகுது.
ஓ, அந்த வேலை செய்ய வந்திருக்கிறாங்க.
ஆமாம், இங்கே தான் தங்கியிருக்கோம்.
இங்கே தான் இங்கே தான் தங்கியிருக்காங்களா? இந்த கூடாரம் தான்.
கூடாரம்
ஆ, இப்போ அவங்களுக்கு நீங்கள் தான் சமைச்சு கொடுக்குறீங்க.
சமைச்சு கொடுக்குறேன்.
இன்றைக்கி என்ன சாப்பாடுண்ணே?
இன்றைக்கி சாம்பார் போட்டிருக்கேன்.
ம்,
மத்தியானம் வந்துக்கு புளிக்குழம்பு போட்டிருக்கேன்.
காலையில் சாம்பார், இப்போ வந்து மதியத்துக்கு புளிக்குழம்பா?
புளிக்குழம்பு போட்டிருக்கேன்.
கூட்டுலாம் எதுவும்?
கூட்டெல்லாம் ரசம் வச்சா கூட்டு வைப்பேன், குழம்பு மட்டும்தான்.
ஓ, இப்போ வெறும் குழம்பு மட்டும்தான்.
ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து எல்லாம் கண்டதை செலவு பண்ண முடியாது.
ஆ ம்.
ம்,
ஆனால் இப்போ நைட்லாம் வந்து தங்குறதுக்கு உங்களுக்கு எந்த வெளிச்சம்லாம் இருக்காது, லைட் வெளிச்சம்லாம் கிடையாது.
லைட்டாக வெளிச்சம் இருக்காது.
ஆ.
நாங்கள் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கொசு வத்தி கொளுத்தி படுத்துக்கிடுவோம்.
வேறு இந்த இதில் வேறு பூச்சி ஈச்சி வரும்னு பயம் இருக்காதா?
பயங்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு இடத்த சுத்தம் பண்ணி வச்சுக்கிடுவோம்.
ஓ, சுத்தமாக இருந்தால் பூச்சிகள்லாம் வராது, போயிடும் ஆள் இருக்காங்கன்ட்டு.
வர வந்தால் திரும்பி போயிடும். ம் ம் எது வரையும் வராது.
ஆ, வந்ததில்லை. ஆனால் இப்போ அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி காட்டு பகுதிக்கு இந்த முள் காட்டுக்குள்ளே தான் இது போல் கூட அமைச்சு தங்குறீங்க.
ஆமாம், காடு ஊர் ஊர் ஊர்கிட்டலாம் இருக்க மாட்டோம். ஆப்போசிட்டில் தான் இவங்க இருப்போம்.
ம்.
நாங்கள் பாட்டுக்கு இருந்துக்கிட்டோம்.
ஆ.
செஞ்சு சமைச்சு கொடுத்துட்டு வந்து அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, நான் சமைச்சு கொடுத்துட்டு இருப்பேன்.
ம். உங்களோட வேலை இந்த விறகை எரிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு தயார் செஞ்சு கொடுக்கணும்.
சாப்பாடு செஞ்சு கொடுக்குற வேலை.
தினந்தோறும் ஒரு ஒரு விதமான சாப்பாடு.
ஆ, கொஞ்சம் மூணு வேளைக்கும் ஒரு மூணு செய்யணும்.
ஆ. ஒரு மூணு வேளைக்கும் சாப்பாடு செஞ்சு அவங்க வேலை செய்கிற இடத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவீங்க.
கொடுத்துட்டு வரணும்.
ஆ. சாயந்தரம் வரைக்கும் அவங்களுக்கு வேலை இருக்கும்ல?
ஆமாம், சாயந்தரம் மாதிரி ஆறு மணி வரையும் இருக்கும்.
நைட்டு இங்கே வந்துடுவாங்க.
நான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு அங்கே வந்துடுவாங்க.